வெளிநாடு சென்று வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால அவசர எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்மை காலமாக இந்த புலம்பெயர் நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு நாடு திரும்பக்கூடிய ஒரு சில தமிழர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்படக்கூடிய விவகாரம். இதற்கு இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்கள் இவர்களை தடை செய்யப்பட்ட பட்டியலுக்குள்ள வைத்திருக்கிறோம், இதால தான் இவர்கள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்குள்ள நுழையும் போது இவர்களை நாங்கள் கைது செய்கிறோம்னு சொல்லியிருந்தது. இப்படி இலங்கை அரசாங்கம் யார்
அனைவருக்கும் வணக்கம். இந்த யூடியூப்பை பார்த்த உடனே ஒரு விடயம் எனக்கு மனதுக்கு தோண்டிச்சுது. நிச்சயமாக இதை நான் சொல்லக்கு முன்னே ஒரு சில விடயங்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டியது அந்த நாட்டு குடிமகன், அதாவது குடிமகன் பொறுப்பு. ஸோ அந்த குடிமகன் அங்கே நாட்டுக்கு சட்டத்தை மீறினா அந்த நாட்டில் அவர் இருக்க முடியாது. இல்லை நாட்டை நாங்கள் அந்த நாட்டில் அவர் அரெஸ்ட் பண்ணப்படுவார். அது மாற்று கருத்து இல்லை. தப்பு செய்தவன் கட்டாயம் தண்டனை அனுபவிச்சு ஆக வேண்டும். ஸோ இந்த வீடியோவில் வந்து இவர் சொன்ன விடயங்களை பார்த்தீங்களா இருந்தால் புதுசாக ஒரு லிஸ்ட் போட்டிருக்கிறார். 220 பேர் ஏதோ உண்டு. ஸோ 220 பேருக்கு லிஸ்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் கட்டுநாயக்கா ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினீங்களா இருந்தால் கைது செய்யப்படுவீர்கள். ஸோ அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை போட்டு மொத்தமாக புலம்பெயர்ந்த தேசத்தையே பார்த்து ஒரு சின்ன ஒரு வெரட்டு வெரட்டி கிடக்கு இலங்கை அரசு. ஸோ இது இவற்றை வீடியோ நல்ல வீடியோ, அவர் சொன்னபடியாக நல்ல விடயம் எல்லாம் பலர் அதை புரிந்து கொள்ளக்கூடிய இருக்கும். எனக்கு பலர் ஃபோன் பண்ணி கதைச்சீர்கள். ஆனால் இதில் என்ற கேள்வி என்னென்றால், யுத்தம் எப்பயோ முடிஞ்சுது. ஸோ யுத்த வடுகூட இப்போ இல்லை. இனி யுத்தம் ஒன்று ஆரம்பிக்க போகிறதுக்கு தமிழர்கள் அங்கே தயாராக இல்லை. முதலாவது சுருக்கி சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தில் போதை தலைக்கு மேலே ஆடுது, தலை விரிச்சு ஆடுது. ஸோ அதே மாதிரி புலம்பெயர்ந்த தேசத்தையும் அதை சிந்திக்கவே தேவையில்லை. இங்கேருந்து யுத்தம் உங்கள் ஆரம்பிக்க போகிறதுக்கும் ஆட்கள் இல்லை. ஏனென்றால் நம்பிக்கையற்ற மாதிரி எல்லாரையும் ஆக்கியாச்சு. ஸோ அந்த நிலையில் ஒரு போர்க்குற்றம் விசாரணை ஒன்றுமே நடத்த முடியாது என்று கூறியது இந்த அரசாங்கம் ஏன் இன்னும் அந்த கைதிகளை கைது செய்ய ஆசைப்படுகின்றார்கள்? ஸோ அவர்கள் என்ன வகையில் அவர்கள் இன்னும் எதிர்பார்க்கிறார்கள் அந்த புலம்பெயர்ந்த ஒரு சில தமிழர்களை? ஸோ அவர்கள் இங்கே பிறந்தவர்களாக இருக்கலாம். அவர்கள் எப்படி உங்கள் குற்றம் செய்ய வாய்ப்பு இருந்திருக்கும்? ஸோ உங்கள் தான் சுட்டு விளையாடுறீர்கள், சும்மா இல்லை. மெயினாக அந்த எங்கள் ஜட்ஜையாக்கு முன்னாலேயே ஒரு கோர்ட்ஸில் ஒரு நீதிமன்றத்தில் வச்சு சுடப்பட்ட பல விடயங்கள் உங்கள் நடந்து இருக்கு. அடுத்தடுத்த சூடுகள் நடந்து கொண்டே இருக்குது. ஸோ அப்படி சுட்டு விளையாடுற இந்த பயங்கரமான இடத்துல இங்கே ஒரு ஒழுங்கான இடத்துல இருக்கிற இந்த இளைஞர்களை உங்கள் வந்து இறங்கும் பொழுது கைது செய்யும் பொழுதும், ஸோ அவர்களை கைது செய்து விசாரித்து போட்டு விடுறது வேறு பிரச்சனை. ஆனால் கைது செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் வெரட்டும் பொழுது இங்கே உள்ள 10 லட்சம், அதாவது 10 லட்சம் பொதுமக்கள், அதாவது உங்கள் இருந்து வந்து புலம்பெயர்ந்து வாழும் மக்கள் உங்கள் வர கொஞ்சம் பயப்படுவார்கள். அதனால் இந்த நாட்டுக்குத்தான் வருமானம் இல்லை என்றதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இங்கே உள்ள புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து பணத்தை எதிர்பார்க்கும் பலர் இல்லை என்று இல்லை. ஆனால் இப்படியான நியூஸ் வரும் பொழுது அதை பற்றியாக ஒரு கண்டன வீடியோவை விடுறதுக்கு உங்கள் யூடியூபர்கள் ஒருவரும் இல்லை. ஏன்னா இவர்களுக்கு ஈடுபட்ட என்ன, எங்களுக்கு பணம் வந்தால் போதும். அதே மாதிரி அரசியல்வாதிகள். ஸோ இப்படியான நியூஸ்கள் வரும்பொழுது பாராளுமன்றத்தில் ஏன் இவ்வளோ 200 பேர் 200 பேருக்கு கைது செய்ய வேணும், அதற்கு ஒரு தெளிவான விளக்கம், அவர்கள் செய்த குற்றம் என்ன என்றதை விளக்கம். அப்படியான விளக்கங்களை பாராளுமன்றத்தில் உங்களோட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஸோ புலம்பெயர்ந்த தேசம் உங்களுக்கு தேவை, ஆனால் இப்படியான பிரச்சனைக்கு நீங்கள் முகம் கொடுக்க தேவையில்லை என்றதை நீங்கள் மனதார நினைக்கிறீங்கன்றதை எங்களுக்கு புரியக்கூடிய இருக்குது. ஸோ இது என்னோட கேள்வியும் என்ற கருத்தும். இந்த கருத்துக்கு நீங்கள் விடை இருந்தால் பதில் தான். நன்றி, வணக்கம்.